நீங்கள் அதிகமாக புக்ஸ் ரீட் பண்ணுற பர்சன், நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய சப்ஜெக்ட்ஸ், நிறைய கான்செப்ட்ஸ், ஃபார்முலாஸ்லாம் இருக்கும். நீங்கள் படிக்கிற விஷயத்தெல்லாம் வந்து குயிக்காக மறக்காமல் இருக்க ஒரு சில ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லப்படுற ஃபைவ் ப்ராக்டிக்கல் செக்மெண்ட்ஸை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து பார்க்க முடியும். So let's get in this video. The memory problem. ஒரு ரிசர்ச்சில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி ஆஃப் பிளான் இல்லாத படிக்கிற எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வித்தின் அ வீக்கில் வந்து மறந்துடுவாங்களாம். இப்போ நீங்கள் கேட்ட விஷயம் வந்து உங்களுக்கு நடந்த மாதிரியே ஃபீல் ஆகுதா? இதில் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு சில டெக்னிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக நீங்கள் டே டு டே ரீட் பண்ணுற விஷயங்களை வந்து உங்களால் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். Why we forget, நம்ம ஏன் மறக்கிறோம்? ஃபர்ஸ்ட் உங்களோட பிரைன் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அந்த இடத்துல அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இப்போ அவரோட பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த விட நம்ம தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபண்டமெண்டலாக நம்ம எப்படி ரீட் பண்ணுற விஷயங்களை இது ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது, என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, யார் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி அவங்க படிக்கிற விஷயத்த வந்து ரிமெம்பர் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். The framework for retention. இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மூணு செக்ஷன்ஸ் வந்து ப்ரிவ்யூ, என்கேஜ், ரீஇன்ஃபோர்ஸ். ப்ரிவ்யூ அப்படின்றது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதோ ஒரு புக்கோ நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எடுத்த உடனே ஒரு பேஜஸாக நீங்கள் சாப்டர் வைஸாக பார்த்து நீங்கள் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புக்கு நான் வந்து கொடுக்குறவங்க கிட்ட அப்படின்னா, அந்த புக்கோட ஓவரால் பர்பஸ் என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஓவர்வியூ மட்டும் எடுத்துக்கோங்க அந்த புக்கில் இருந்து. ஃபார் எக்ஸாம்பிள் அதில் இருக்க ஹெட்டிங்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது, டயக்ராம்ஸ், அதில் இருக்க சம்மரிஸ், இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு மூவி ட்ரைலரை பார்க்குற மாதிரி வந்து ஒரு அசியூம் பண்ணீங்க அப்படின்னா ஃபார் ஷூர் நீங்கள் வந்து அதை மறந்து போக மாட்டீங்க. இப்படி நீங்கள் ரீட் பண்ணுற விஷயத்த வந்து ஸ்கிம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு டெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஃபேமஸான பீப்புள், நிறைய செலிபிரிட்டிஸ், ரிச் பீப்புள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ்லாம் வந்து ரீட் பண்ணும்போது இந்த மாதிரி டெக்னிக் வந்து அவங்க ஃபர்ஸ்ட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. Number two, engage. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் படித்தாலும் புரிஞ்சு படிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் படிக்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியணும். அது என்ன அப்படின்னா, சப்போஸ் புரியல அப்படின்னா அந்த டைமில் அந்த ஸ்பாட்லேயே வந்து அது என்ன அப்படின்ற கொஷின் பண்ணுற அந்த ஒரு எபிலிட்டி உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவ் லேர்னராக இருங்க. நீங்கள் படித்த விஷயத்த நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அது ஒரு டாப்பிக்காக இருக்குது அப்படின்னா அதை ஹைலைட் பண்ணுற விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டூ டு த்ரீ பேஜஸ் வந்து நீங்கள் ஒரு பேசேஜ் மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னா அதில் என்ன விஷயங்கள் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதிப்பீங்க. இதுதான் வந்து மெஜாரிட்டியை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுற விஷயம். லாஸ்ட் வீக் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்னு கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா? ஃபார் ஷூர் உங்களால் சொல்ல முடியாது. Because day to day நம்ம நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணுறோம், லிசன் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து ரிமைண்ட் பண்ண முடியாது. நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அது பெட்டராக வந்து உங்களுக்கு வந்து ரிமெம்பர் பண்ண உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Number three, Reinforce. நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு சில கான்செப்டாக இருக்கட்டும், ஒரு சில ஜானரா அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து ரிமெம்பர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு லாங்குவேஜ் லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்ரிடே ஒரு டென் டு டுவெண்ட்டி வேர்ட்ஸ்க்கான மீனிங் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதிட்டு ஃப்ளாஷ் கார்டு மாதிரி, அதாவது ஒரு பாக்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஷீட்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு, ஸோ அதை நீங்கள் ரேண்டமாக எடுத்து இதுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத நீங்களே வந்து திங்க் பண்ணி பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து அப்ளை ஆகாது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டெக்னிக் வந்து மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு டெக்னிக் வந்து நீங்கள் டஃப்பாக நினைக்கிற ஒரு சில சப்ஜெக்ட்ஸாக இருக்கலாம், கான்செப்டாக இருக்கலாம், ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த ஒரு டெக்னிக் அப்ளை பண்ணி ரீட் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னாவே அது என்ன அப்படின்றது கொஸ்டின் பண்ணுற ஒரு ஹேபிட் இருக்கிறதுனால உங்களுக்கு லாங் டைம் வந்து அதை வந்து ரிமைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னெல்லாம் வந்து ரீட் பண்ணுறீங்க, லேர்ன் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து உங்கள் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் படித்த விஷயத்த நீங்கள் யாருக்காவது சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபார் ஷூர் அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அது மறக்காது. Techniques to supercharge your memory. உங்களோட மெமரி பவரை நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கு த்ரீ டெக்னிக்ஸ் வந்து இருக்குது. The first one, the Feynman technique. இந்த டெக்னிக்கில் ஃபோர் செக்ஷன்ஸ் இருக்குது. Number one, write down the concept. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் படித்து முடித்த உடனே அந்த டாபிக் ஓரியன்டாக உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத நீங்கள் வந்து பென் அண்ட் பேப்பர் எடுத்து நீங்கள் ரைட் டவுன் பண்ணுறது, இது ஒரு ஹேபிட்டாக வந்து மாற்றுறது. Number two, teach the concept. நீங்கள் ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் சொல்லித்தரலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சொல்லித்தரலாம். மோஸ்ட்லி யாருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியலையோ அவங்களுக்கு நீங்கள் சொல்லித்தந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த கான்ஃபிடென்ட்டாக ஷேர் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Number three, identify knowledge gaps. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஒருத்தருக்கு வந்து ஷேர் பண்ணுவீங்க. ஷேர் பண்ணும்போது தெளிவு இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து நாலேஜ் கேப்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதை பற்றின ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கே வந்து கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எந்த டவுட்ஸுமே இருக்காது. நீங்கள் அந்த டாப்பிக்கில் வந்து கிளியர் ஆகிடுவீங்க. Number four, simplify and clarify. ஒரு சில டாபிக்ஸை பற்றி நம்ம படித்தோம் அப்படின்னாவே அது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரியுற மாதிரி இருக்கும். ஆனால் இன்டெப்த்தாக வந்து புரியாது. அது ரெண்டு மூணு டைம் வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க டாபிக்ஸ், இந்த மாதிரி இருக்க செக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் சிம்பிள் டைமில் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. அதை வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பெருசாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிற விஷயத்த சிம்பிளாக ஒரு சில கீவேர்ட்ஸ் மூலிமா வந்து நீங்கள் அதை பார்த்தோன்னா புரிஞ்சுப்பீங்க அப்படின்ற மாதிரி ரீரைட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது மூலமாக நீங்கள் காம்ப்ளெக்ஸாக நினைக்கிற ஒரு சில டாபிக்ஸ் கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். Spaced repetition. இந்த வீடியோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நம்ம படிக்கிற விஷயத்தெல்லாம் வந்து ஃப்ளாஷ் கார்ட்ஸ் மாதிரி நம்ம எழுதிட்டு அந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நீங்கள் படித்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரிமைண்ட் பண்ணி பார்க்கலாம். பொதுவாக அந்த டெக்னிக் வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, ஒரு லாங்குவேஜ் நம்ம லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா எவ்ரிடே வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி வேர்ட்ஸ் நம்ம வந்து லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணுறது அப்படின்றது ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட் புக்கில் இருந்து நம்ம ஜஸ்ட் லேர்ன் பண்ணோம் அப்படின்னா லேர்ன் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் லேர்ன் பண்ணுவோம். இந்த ஒரு விஷயத்த வந்து நிறையா லாங்குவேஜ் லேர்னிங் கோர்சஸில் கூட ஆட் பண்ணியிருப்பாங்க.
நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து கார்ட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனா இதுக்கு நிறைய டூல்ஸுமே இருக்குது. அதில் பர்டிகுலராக ஃபேமஸாக இருக்க ஒரு டூலோட நேம் வந்து அங்கி. இந்த டூலை நீங்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஃபேமஸான யூடியூபர் அலி அப்தாலா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட சேனலில் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அதை எப்படி யூஸ் பண்ணணும், அவருக்கு வந்து பர்சனலாக அதை எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Third, visualisation. ஒருத்தர் ஒரு கதை சொல்கிறாரு அப்படின்னா அந்த கதை கேட்கும் போது மைண்ட்லேயே ஒரு மூவி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணி அந்த கதை கேட்கும் போதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுற நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போகாது. இந்த மாதிரி நீங்கள் கேட்குற கதையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கான்செப்டாக இருக்கட்டும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்ம் மாதிரி நீங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மைண்டில் அது மோஸ்ட்லி வந்து மறக்காது. இந்த விஷுவலைசேஷன் ஹேபிட்டை நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிற விஷயத்தை வந்து மறக்காமல் இருக்க இது வந்து ஹெல்ப் பண்ணும். Real world statistics and case studies. இந்த டாப் பர்ஃபார்மிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹார்டராக வந்து ஸ்டடி பண்ணுறாங்க அப்படின்றது மட்டுமே உண்மை கிடையாது. அவங்க ஒரு சில ஸ்மார்ட் டெக்னிக்ஸ் தெரிஞ்சும் தெரியாமலும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியோட ஸ்டடியில் எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதிகமாக வந்து ரீகால் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பேஸ் ரெப்புடேஷன் சொன்னால் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளாஷ் கார்டு அந்த மாதிரிலாம் சொன்னால, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை விட டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஹையராக வந்து ஸ்கோர் பண்ண அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்களாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லா டெக்னிக்ஸுமே வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்க. பட் ஒரு சில டெக்னிக்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மூலிமா வர ரிசல்ட்ஸை நீங்கள் பார்த்துட்டு ஃபர்தராக நீங்கள் வந்து மற்ற ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாமா வேணாமான்னு நீங்களே டிசைட் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். I'll be another interesting video. See you there.